அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பூஜை பண்ணோம் இல்லைங்களா? அப்போ வந்து அன்னைக்கு என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்க்க போகிறோம். தாரமங்கலம் ஸ்ரீ குபேர கணபதியோட விநாயகர் சதுர்த்தி ரொம்ப சிறப்பாக நடைபெற்றுச்சு. அதுக்கு ஒத்துழைச்ச எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதை ஏற்று நடத்தியிருந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. அதோடு மட்டும் இல்லாமல் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு சிறப்பு விழாவாக நடத்தியிருந்த பரதநாட்டிய நிகழ்ச்சியும் ரொம்ப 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 நல்லா இருந்தது. அந்த நிகழ்ச்சியை பங்கு பெற்ற எல்லா குழந்தைங்களுக்கும் பரிசு வழங்கியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அதை தான் நம்ம பார்க்குறோம்.
நிவேதஸ்ரீ
அதே மாதிரி இந்த வீடியோ எடுத்து போட்டிருந்த எனக்கும் பரிசு கொடுத்துருந்தாங்க.
நிவேதாஸ்ரீ.
அதுக்காக இது மூலிமா நான் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி
அடுத்த டீச்சர் அம்மா பிரைஸ் கொடுப்பாங்க.
பரதநாட்டியம் மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் சேர்த்து மியூசிக் சேர்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
அடுத்து ஸ்ரீனி.
என் இந்த விளையாட்டு வந்து சடனாக ஆரம்பித்தது தான். அதில் வெற்றி பெற்றவங்களுக்கும் இதில் பரிசு வழங்கினாங்க.
இன்னும் வேற யாருக்கு வரல? எனக்கு வரல. வேற யாருக்கு வரலன்னு கை தூக்குங்க. அப்ப எனக்கு வரல. அடுத்தது ரன்னிங் ரேஸ்ல ஆ விலாசினி. அடுத்து நம்ம டீச்சர் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்தாங்க. அவங்களுக்கு ரன்னிங் மியூசிக்கல் சேர்ல பிரைஸ்.
எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் இருந்தாலும் நம்ம மியூசிக் சேரில் பெரியவங்களுக்கு வின் பண்ணது டீச்சர் தான்.
இந்த விழாவிலே அனைவருக்கும் போட்டியிட்டு பரிசளித்த
வாழ்த்துக்கள் டீச்சர்.
மற்றும் இதில் இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியவர்கள் அனைவருக்குமே பரிசு உண்டு. யார் வேணாலும் இல்லைங்க வந்து பாட கோலப்பட்டியும் உண்டு, பாடலாம்.
நிகழ்ச்சி டைம் படி நடக்கும். அதனால வந்து கோச்சுக்கு வேணாம். இந்த இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அடுத்த தடவைல இருந்து நம்ம நாலு மணில இருந்து புக் பண்ணிக்கலாம்.
சரண்யா அந்த பொண்ணுங்களுக்கு நல்ல பிராக்டிஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம். நன்றி சரண்யா. கண்ணுக்கு விருந்தளித்த உங்க குழந்தைகளுக்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள். அவங்க பாட்டி தேவி மகேந்திரனை வழங்குறாரு.
வெளிச்சம் தெரியலங்க, முகம் தெரியல. சரி,
பெற்ற அனைத்து பேரண்ட்ஸ் சகோதர சகோதரிகள் மற்றும் குழந்தைகள், இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து இந்த பேரலன்ஸ்ல வசிக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல பேப்பர் மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்த தடவை பவுன் தருவாங்க, நாங்க வாங்கி
நன்றி.
நிறையா விளையாட்டு நடந்துச்சு. அதே மாதிரி நிறைய சந்தோஷம் இருந்துச்சு, ஃபன் இருந்தது.
எல்லாரும் கொஞ்சம் வரிசையா நின்னீங்களா ஒரு போட்டோ எடுத்துடலாம்.
ரொம்ப அருமையாக இருந்தது இந்த விநாயகர் சதுர்த்தி.
வேண்டும். அவருக்கு ஒரு கைத்தட்டுங்க. நம்ம உலகம் போல போய் சேரும் அளவுக்கு இந்த சேனலை கொண்டு வந்து சேர்த்தவர் அவருக்கு நன்றி. அவருக்கு ஒரு
திரும்பமா
நினைவு பரிசு.
சித்ரா யூடியூப் சேனல் அழகாக சித்தரித்து கொடுத்த சித்ராவுக்கு பரிசினை வழங்குகிறார்கள். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை நம்ம சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இந்த பாப்பா பார்த்தீங்களா என்ன எப்படி பார்க்குதுன்னு. எல்லாருக்கும் ஒரே குஷி தாங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்தா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அது பாருங்கள், ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாருக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வந்து சேரும். Thank you for வாட்சிங்.